ஏட்டி சோபி, போதும் டீ படிச்சது எடுத்து வச்சுட்டு மாமாலே டீ போட்டிருக்கேன், டீ குடி மக்களே. ஏம்மா இன்னும் ரெண்டே ரெண்டு பேஜ் தான், ஒரே இதை முடிச்சுட்டு அப்புறமா நான் குடிக்கேன். நீ குடிம்மா. சரி மக்களே முடிச்சுட்டு வா, எல்லாம் சேர்ந்தே குடிக்கலாம் ஒரே தான். அப்புறம் நான் வேற நீ வேற தனித்தனியாக குடிப்பாவ. ஒரே இதை முடிச்சுட்டு வாளே. இல்லை சுபி இங்கே வரல, பொழுது விடிஞ்சா போதும் செல்லு எடுத்து வச்சுக்கிட்டு தான் பார்த்துக்கிட்டு இருக்க. ஒரு நாள் அந்த புக்கை எடுத்து படிக்கிறியல?
ஏம்மா அதெல்லாம் நான் முன்னாடியே படிச்சாச்சு. நான் என்னைக்கு வீட்டுல எல்லாம் படிக்க மாட்டேன் பாத்துக்க. பள்ளிக்கூடத்துல எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிருவேன்.
இல்லை பள்ளிக்கூடத்தில் படிச்ச என்னல, ஒரு நாள் வீட்டில் புக்கை எடுத்து நான் பார்த்ததே கிடையாது. இப்படி இருந்தால் எப்படிலே பரீட்சையெல்லாம் எழுதுவ? இந்த பிள்ளைய பற்றிய சுவாபியே எந்த நேரமும் படிச்சுட்டே இருக்கு. அதுதான் அந்த கிளாஸ்லேயே ஃபஸ்ட் ரேங்க் எடுக்குது. நீ எப்போ பார்த்தாலும் இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சு இந்த ரேங்க் எடுக்க, இல்லைன்னா ஒவ்வொரு நேரம் நே ரேங்கே எடுக்க மாட்டேங்க. ஒழுங்கா படிச்சதாம்ல.
ஏம்மா யாருமே சொன்னது? நான் இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துருவேன் பாத்துக்க. உன் மகன் சுபி இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பேன். அதான் நீ ஒன்றும் கவலைப்படாதானே. அதெல்லாம் நான் முன்னாடியே படிச்சாச்சு. இந்த பிள்ளை சும்மா படிக்க படிக்க சீன் போட்டுட்டு கிடக்கா, வேற ஒண்ணும் இல்ல.
யாரு நீனு இந்த வாட்டி ஃபஸ்ட் ரேங்கு? ஏ பேசாம இருந்துடல, அப்புறம் உன்னை பற்றி எல்லாத்தையும் அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவேன் பார்த்துக்க. அம்மா நானா சீன் போட்டுட்டு இருக்கேன். நீ பத்து வந்துட்ட, ஆனாவுக்கு அடுத்தடுத்து கேட்டால் ஒன்றும் தெரியாது. நீ பேசிய எப்போ பார்த்தாலும் கிளாஸுக்கு வெளியில் நின்றுட்டே தான் இருப்பான். ஒரு நாள் டெஸ்ட்டுக்கு ஒரு மார்க் எடுக்க மாட்டான். எப்போ பார்த்தாலும் டீச்சர் வெளியே நிற்க வச்சிருவாவ. எத்தனை வாட்டி நான் பார்த்துருக்கேன் தெரியுமா? என்னை கூட்டு கூட சொல்லுவாவம்மா. ஆனால் அன்னைக்கு பார்த்தா என் காலில் விழுந்து அம்மாட்ட சொல்லாத போவாதன்னு கெஞ்சுவான். இப்போ எப்படி பேசுகிறான் பத்தியா?
ஏ கரப்பள்ளி, வாயை மூடிட்டு பேசாம எழுதுற வேலையை பாரு. சும்மா என்ன பத்தி போட்டு கொடுக்கட்டு ஏதாவது சொல்லிட்டு இருந்தா மூஞ்செல்லாம் உடச்சு புடிய மத்துக்காமா.
இது மட்டுமல்ல, இன்னும் நீ என்னென்ன செய்யணும் எல்லாத்தையும் அம்மாட்ட சொல்லி கொடுத்தேன்னு வச்சுக்க, அவ்வளோதான் பார்த்துக்க. ஆ எது எது சொன்னாலும் அம்மா கேட்க வந்துட்டு உன் இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுட்டு இருக்கியோ? வேற வேற விஷயம்னா சொன்னேன் அவ்வளோதான். நீ வாயை முடிட்டே பேசாமல் இருந்துரு. ஏழு பள்ளிக்கூடத்தில் வெளியில வேணா நிற்க, படிக்க மாட்டியல்லப்ப?
எம்மா நீ வேறம்மா, அவ சொல்றான்னு கேட்டுட்டு இருக்கியோ? நான் டெஸ்ட் வச்ச முதல்ல எழுதி முடிச்சிருவேன் தெரியுமா? அதனால என்ன எல்லாரும் வெளியில இருக்கும் உள்ள இருக்கும் யாரும் காப்பி அடிக்காம பாத்துக்க சொல்லுவாவ. அதுக்காக வெளியே நின்று பாத்துட்டு இருப்பேன். வேற ஒண்ணும் இல்லம்மா. உன் மகன் சுபி படிக்காம இருப்பானா? எப்படி படிப்பான் தெரியுமா? வேணா டீச்சர் வந்து கேட்டு பாரு.
ஆமாம்மா, உன் மகன் தான் கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு மார்க்கு. டீச்சர் எல்லாரும் கூட சொல்லுவாவ சுபின்னா அப்படி படிக்க பிள்ளைன்ட்டு. இப்போ பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சிருக்காவல, அன்னைக்கு வாம்மா வந்து கேளு. உன் மகனோட லட்சணம் எல்லாம் தெரியும். நீ என்ன போய் பொழுவிட்டு தெரியும், அங்கே வந்து கேட்டால் தானே தெரியும். என்னது பேரண்ட்ஸ் மீட்டிங்கா? என்கிட்ட இவன் சொல்லவே இல்லை. என்ன கிட்டது சொல்லு, நான் வாரேன் வந்து கேட்கேன்.
எம்மா நான் சொல்லலான்னு தான் இருந்தேன், அதுக்குள்ள அவளே சொல்லிட்டா. இப்ப என்னப்ப?
சரிலே, பள்ளியிடத்துக்கு போகும்போது பார்க்கலாம். ரேஷன் கடைக்கு போயிட்டு வரல. இன்னைக்கு தேதி முடிய போகுது இந்த மாசமே. பொருள்லாம் ஒன்றும் வாங்காம கிடக்க மக்களே. ஓடி போயிட்டு வரல. சீனி, பருப்பு, எண்ணெய், அரிசி, கோதுமை இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்னா எலும்பி போயிட்டு வா.
என்னது ரேஷன் கடைக்கு போகணுமா? யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்க? என்னாலலாம் போக முடியாது பார்த்துக்காம. ரேஷன் கடைக்கு போனா இமேஜில் என்ன ஆகுறது? நான்லாம் போக முடியாது. வேணா அவளை போக சொல்லு, இல்லாட்டி நீ போயிட்டு வா போ.
ஏம்மா என்னல பேசுற? பொம்பளை பிள்ளை இவ்வளோ தூரத்துக்கு தனியாக அனுப்புவாவளோ? நீ போயிட்டு வரல, நீ வீட்டில் சும்மா தானே இருக்க.
நான்லாம் ஒன்றும் சும்மாலாம் இல்லை, எனக்கு வேலை இருக்கு. இந்த பையன் கிரிக்கெட் விளையாட கூப்பிட்டாங்க, நான் போகணும். நீ வேணா போயிட்டு வா போ. என்னாலலாம் போக முடியாது. யார் இந்த பையன் தூக்கிட்டு ரேஷன் கடைக்கு போகல? அங்க போயிட்டு யார் வரிசையில் நின்று வாங்கிட்டு வர்றது? யாராவது பார்த்து என்னை பத்தி என்ன நினைப்பாவ?
என்ன ரேஷன் கடைக்கு தானே ஜாமான் வாங்க போக சொன்னாவ? அதுக்கு என்னமோ பெரிய பீத்திக்கிட்டு இருக்க. என்ன நினைப்பாவ? எல்லாரும் வீட்லேருந்து ரேஷன் பொருள் வாங்குறாவ, உன்னை பற்றி என்ன நினைக்க போறா? ஆமா, நீ பெரிய கலெக்டர் பத்தியா? ரேஷன் கடை ஜாமான் வாங்க போக வெக்கமா இருக்கு. போயிட்டு வரல.
கரப்பள்ளி பேசாம இருந்து நானும் உன் மேல சரியான கோவத்துல இருக்கேன் பத்துக்கம்மா. கொன்னு புடையன் கொன்னு வாயை மூடிட்டு பேசாம இருடி. ஏ நீ போறது உனக்கு என்ன காலில் என்ன? நான் தான் ரேஷன் கடைக்கு போற ஆளோ, என்னாலெல்லாம் போக முடியாது பாத்துக்க.
அக்கா, ராணி அக்கா, ராணி அக்கா, யாரு? இந்த வந்துட்டேன் இருங்க. என்ன வீட்டில் ஒருத்தரையும் காணலை, சத்தம் மட்டும் கேட்குது. எங்கே போனாலும் தெரியலையே. சொல்லுகீதா, என்ன அந்த பக்கமாக உட்காரு. ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான் வந்தேன். என்ன கீதா சொல்லு. சும்மாலாம் நீ வரமாட்டல்ல, ஏதாவது விஷயத்தோட தான் வந்திருப்ப. என்ன கையில் பையெல்லாம் கொண்டு வந்திருக்க? என்ன விஷயம் கீதா சொல்லு. ஒன்றும் இல்லைக்கா, இந்த ரேஷன் கடைக்கு போகணும். இந்த மாதத்தில் முடிய போது பற்றிலாம், அப்புறம் அடுத்த மாதம் போனால் பொருள்லாம் தரமாட்டாவ. அதான் சுபிகிட்ட சொல்லிட்டு இந்த சாமான்லாம் வாங்கிட்டு வர சொல்லலாம்ன்றதுக்காக வந்தேன். நானும் வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா என் மோளுக்கு வேற உடம்பு சரியில்லை, உடம்பெல்லாம் ஒரே காய்ச்சலாக இருக்குது. அதனால அவள் வேற விட்டுட்டு இருக்க மாட்டேங்க பற்றியில, அவளை அழைச்சின்னு போக முடியாது. ஏன்னா வெயில் உச்சி, அதை வெயில் மண்டையை பொழக்குது. அதான் சுபிகிட்ட செத்த போயிட்டு வர சொல்லலாம்தாக்கா. எங்கே கீதா, நானே இப்போ அந்த பையன்கிட்ட தான் சொன்னேன், அந்த பையன் போக மாட்டேங்க. நானும் சொல்லி பார்த்துட்டேன். வேணா போனால் அப்படியே வந்து உன் பொருளை வாங்கிட்டு வர சொல்கிறேன் என்ன?
என்னது மஞ்சிக்கு உடம்பு சரியில்லையா? என்ன ஆச்சு? வேணா நான் வந்து ஆஸ்பத்திரி வேணா அழைச்சிட்டு போட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சுபி, நல்லா தான் இருக்கா. என்ன லைட்டாக காய்ச்சல் தான் அடிக்குது. அதான் ஆஸ்பத்திரியெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு வந்துட்டல.
ஆ சரி சரி, அதான் என்னவோ ஏதுன்னு பயந்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
சுபி, செத்த ரேஷன் கடைக்கு மட்டும் போயிட்டு பொருள் மட்டும் வாங்கி கொடுத்துருமா.
ஆ சரி தே, எங்க வீட்டுக்கு தான் வாங்க போறேன். அப்படியே உங்களுக்கு வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்க கஷ்டப்பட்டுலாம் இங்க வந்து வேணா வாங்க வேண்டாம், நான் வீட்டுல வந்து கொடுத்துட்றேன்.
எம்மா பாத்தியம் இந்த பையில இன்னும் மட்டும் நீ ரேஷன் கடைக்கு போக சொன்னதுக்கு போக முடியாதுன்ட்ட பத்தியா? இப்போ யாரோ வந்து சொன்ன உடனே உடனே போறேன்ட்டு ரெண்டு காலில் குச்சி நிற்கிறான். பாத்தியம் அந்த பையில?
சரி, பொருள்லாம் வாங்கிட்டு வந்து நேரம் உங்க வீட்டுல கொடுத்துறேன் என்ன? அதே மாதிரி நான் போகும்போது நீங்க இங்கெல்லாம் எடுத்துட்டு வரேன். உங்க வீட்டுல வச்சுட்டு இருங்க. நான் போகும்போது அப்படியே பைய எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடுறேன். எதுக்கு வெயில்ல கடந்து கஷ்டப்படுறிய? போங்க தே, நான் வந்து வாங்கிட்டு போறேன்.
ஆ சரிம்மா, நீ வீட்டுக்கெல்லாம் வர வேண்டாம். இந்த மாதிரி பையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பையில எனக்கு எல்லா ஜாமானும் வாங்கி பைக்குள்ளே போட்டு எடுத்துகிட்டு வந்துடு என்ன? நான் அந்த வழியில் பால் வாங்க போவேன் சாத்துக்கு, அப்போ எடுத்துகிட்டு போயிடுறேன் என்ன?
ஆ சரி தே.
சீதா நீ இப்போ பைய வச்சுட்டு போ, நாம போகும்போது அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு வச்சிடறேன் போ.
அம்மா, நம்ம வீட்டுக்கு ஜாமான் வாங்கணும்னு சொன்னல, போம்மா ஓடுமா, பையெல்லாம் எடுத்துட்டு வா, போயிட்டு ஓடியாரேன். அம்மா கோவமா இருக்கியா? அதான் போறேன்னு சொல்லிட்டல, அப்புறம் என்ன கோவமா இருக்க? ஓடி போய் சிக்கனை போய் எடுத்துட்டு வா. ரேஷன் கடையில ரேஷன் கடை ஜாமான் கொடுக்கறது வேற, சோறு திங்க போயிடுவார்ல, அப்புறம் லேட் ஆயிரும். ஓடு, சீக்கிரம் போய் எடுத்துட்டு ஓடியாமா, நான் போய் வண்டி எடுக்கிறேன் என்ன?
இவ்வளோ நேரம் போல போலன்னு கெஞ்சினதுக்கு என்னால் போக முடியாது, யார் போய் வரிசையில் நிற்க, இமேஜ் என்ன ஆகுது என்ன பேசினேன். இப்போ வந்து சொன்ன உடனே காலை குதிச்சுட்டு நிற்கிற. ஆ உன்னை சோறு போட்டு வளர்க்குறதுக்கு எதுக்குல? வீட்டில் வேலை சொன்னா கேட்காம ஊருக்கால உழைச்சிட்டு கிடக்க, கால் ரெண்டையும் உடச்சி மூலையில் போடுறேன் இரு ஒன்று. வீட்டில் ஒரு வேலை சொன்னா கேட்கறது கிடையாது, ஆனால் ஊருக்குன்னு நல்லா உழைச்சிட்டு தெரியலையோ. சோறு திங்கிறது இங்கே, உழைக்கிறதெல்லாம் தெருவுக்கா. இப்ப நல்ல வசமா போடும் அந்த பையில. ஒரு வேலை சொன்னா என்ன பேச்சு பேசுனா, ஊருக்குன்னா எப்படி போய் ஊழியம் பார்க்கறான் பத்தியம்மா? நல்ல வையுமா.
எம்மா, இந்த ஒரு அடி அடிச்ச நான் செத்தே போயிருவேன் பாத்துக்காம. எப்படி அடிக்க? ஒரு தாய் மாதிரியா அடிக்கிற?
சாவுலே சாவு. ஒரு வேலை சொன்னா கேட்காம ஊருக்குன்னா எப்படி ஓடி ஓடி வேலை பார்க்க? நீ இருக்கிறதுக்கு சாவுல. உனக்கு சோறு பொங்கி போடுறதுக்கு ஏதாவது நான் நாய்க்கு பட்டது வாழையாவது ஆட்டம்ல. உனக்கு சோறு போட்டு என்ன பிரயோஜனம்? ஒரு வேலை செய்ய மாட்டேங்க. ஆ ஊருக்குன்னா மட்டும் உடனே ஓடுற. இந்த காலை ஒழுங்கா இருந்தாலும் ஓடுற. காலை உடச்சி மூலையில பட்ட எங்க ஓடியது? இன்னைக்கு வரட்டும்ல அப்பா, என்ன சொல்லி கொடுக்கேன் பாரு. நல்லா அடி வாங்குனியா? நல்லா வேணும்ல உனக்கு. இன்னும் என்னென்ன சொல்லி கொடுத்தோன்னு அடி வாங்க வைக்கேன் பாரு.
ஏட்டி கரவழி, சிரிக்கவா செய்ய? இருக்குடி இன்னைக்கு. இன்னைக்கு உனக்கு கொன்னு கொலை இருக்கிறேன் இரு.
எம்மா ஜுபின்னு அடிக்க முடியலாமா?
பொய்ய சொல்லிட்டு ஓடுற. இருட்டி, இன்னைக்கு ஓடி தப்பிச்சிட்டேன்னு நினைக்காத. இன்னைக்காவது வசமா நல்லா மாட்டிக்குவேன் இரு. அம்மாட்ட என்ன போட்டா கொடுக்க?